Hi friends, welcome to study with Singappenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் செவன்த்தில் இருக்கிற சொல் பொருள் பார்க்கலாம் அல்லது பொருத்தமான சொல். ஊக்கிவிடும், ஊக்கப்படுத்தும், குறி குறிக்கோள், விரதம் நோன்பு, பொழிகிற தருகின்ற, ஒப்புமை இணை, முகில் மேகம், அற்புதம் வியப்பு, உபகாரி வள்ளல், ஈன்று தந்து, கழித்திட மகிழ்ந்திட, கொம்பு கிளை, நச்சவரம் விடமுள்ள பாம்பு, அதிமதுரம் மிகுந்த சுவை, விடுதி தங்குமிடம், பரவசம் மகிழ்ச்சி பெருக்கு, துஷ்டி கேட்டல் துக்கம் விசாரித்தல், சிற்றில் சிறு வீடு, யாண்டு எங்கே, கல்லுளை கல்லளை கற்குகை, ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு, சூரன் வீரன், வாரணம் யானை, பொக்கிஷம் செல்வம், பரி குதிரை, ஜாஸ்தி மிகுதி, சிங்காரம் அழகு, விஸ்தாரம் பெரும்பரப்பு. இது எல்லாமே அடிக்கடி நம்ம பொறுத்துகளை கேட்டிருப்பாங்க. கமுகு பாக்கு, மதலை தூண், நெகிழி தீச்சுடர், அழுவம் கடல், சென்னி உச்சி, உறவு நீர் பெரும் பரப்பு பெரும் நீர்ப்பரப்பு, கரையும் அழைக்கும், வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திறமையாக சாந்து பூசப்பட்ட மாடம், உரு அழகு, போல பிளக்க, வங்குல் காற்று, நீகான் நாவாய் ஓட்டுபவன், வங்கம் கப்பல், எல் பகல், கோடு உயர் கரை உயர்ந்த, மாட ஒள்ளொளிரி கலங்கரை விளக்கம், எத்தனிக்கும் முயலும், வெட்பு மழை, கழனி வயல், நிகர் சமம், பருதி கதிரவன், அன்னதோர் அப்படியொரு, கார்முகில் மழை மேகம், துயின்றிருந்தார் உறங்கியிருந்தார், வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம், கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது, வாய்த்தீயில் வாய்க்கும்படி கொடுத்தாலும், விச்சை கல்வி, பிச்சை எடுத்தாவது கல்வி படிக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி விச்சை அப்படின்னா கல்வி, வவ்வார் கவர முடியாது, எச்சம் செல்வம், பிரம்மாக்கள் படைப்பாளர்கள், நெடி நாற்றம்.
மழலை குழந்தை, வனப்பு அழகு, மேனி உடல், பூரிப்பு மகிழ்ச்சி, வன்கீரை வளமான கீரை, பரி குதிரை, மறித்தல் தடுத்தல். மாரி மழை, வரந்திருந்த வறண்டிருந்த, புகவாக உணவாக. புவ்வா குழந்தைங்களாம் சின்ன குழந்தைங்க இருக்கும்போது சொல்லுவாங்க புவ்வா சாப்பிடு அப்படின்னு. அப்போ புகவா அப்படின்னா உணவாக. மடமகள் இளமகள். நல்கினாள் கொடுத்தாள். முன்றில் வீட்டின் முன் இடம். திண்ணை அதாவது வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற அந்த இடத்த குறிக்கிறது தான். குழி நில அளவை பெயர். ஜான் நீட்டல் அளவை பெயர். மணி முற்றிய நெல். சீலை புடவை. மண் வயலுக்கு நீர் வரும் வழி. கழலுதல் உதிர்தல். வையம் உலகம். இடர் ஆழி துன்பக்கடல். சொல்மாலை பாமாலை. சுடர் ஆழியான் ஒளி வீசும் சக்கரத்தை ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். தகழி அகல் விளக்கு. ஞானம் அறிவு. பாவராது ஞானம் அறிவு. நாரணன் திருமால். வித்து விதை. ஈன பெற. நிலம் நிலன் நிலன் நிலம். கழை கழையாத செடி. பைங்கூழ் பசுமையான பயிர். வன்சொல் கடுஞ்சொல். சாந்தம் அமைதி. மகத்துவம் சிறப்பு. பேதங்கள் வேறுபாடுகள். தாரணி உலகம். தத்துவம் உண்மை. இரக்கம் கருணை. 7th Tamil old book. பண் இசை. வன்மை கொடைத்தன்மை. போற்றி வாழ்த்துகிறேன். புரை குற்றம். பயக்கும் தரும். சுடும் வருத்தும். எய்யாமை வருந்தாமை. அகம் உள்ளம். அமையும் உண்டாகும். அறிக்கை அறிதல் வேண்டும். அறிகை அறிதல் வேண்டும். தானே படை. கடனே கடமை. ஆர்கழி நிறைந்த ஓசையுடைய கடல். காதல் அன்பு விருப்பம். மேதை அறிவு நுட்பம். வன்மை ஈகை. வன்மைன்னா பார்த்துக்கோங்க, ஈகைன்னு சொல்லலாம் கொடைன்னு சொல்லலாம். பிணி நோய். மெய் உடம்பு.
ஞானம் செய்யக்கூடாததனை செய்ய அச்சப்படுதல். சிறந்தன்று சிறந்தது. வழிபடல் வழிபடுதல் போற்றி வணங்குதல். சுழி நீர்ச்சுழி. துன்னலர் பகைவர் அழகிய மலர். புரிவாய் அன்பாய். சாடும் தாக்கும். ஆடுபரி ஆடுகின்ற குதிரை. மெத்த மிகுதியாக. பந்தயம் போட்டி. கழைமடந்தை கலைமகள். உண்பொழுது உண்ணும் பொழுது. பெறினினும் பெற்றாலும். பால்பற்றி ஒரு பக்க சார்பு. தோள்வற்றி தோள் சுருங்குதல். சாயினும் அழியினும். சான்றாண்மை அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல். குன்றாமை குறையாது இருத்தல். தூஉயம் தூய்மை உடையவர். ஈயும் அழிக்கும். மாந்தர் மக்கள். நெறி வழி. நில்லாமை நிலையாமை. நிறை ஒழுக்கம் மேலான ஒழுக்கம். தேற்றாதான் கடைப்பிடிக்காதான். வனப்பு அழகு. தூறு புதர். வித்து விதை. இந்த தூறு புதர் அப்படிங்கிறதும் நிறைய டைம் கொஷினில் கேட்டிருக்காங்க. எண் பணிந்த எலும்பை மாலையாக அணிந்த. தென்கமலை தெற்கில் உள்ள திருவாரூர். பூங்கோவில் திருவாரூர் கோவிலின் பெயர். புண்ணியனார் இறைவன். உருகுவார் வருந்துவார். பதுமை உருவம். கணக்காயர் ஆசிரியர். மெய்ப்பொருள் நிலையான பொருள். மாரி மழை. சேமம் நலம். சேமமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்களா. தேசம் நாடு. முட்டு குவியல். நெத்தி நெற்றி. திரு செல்வம். நிவேதனம் படையிலது, அதாவது படைக்கிறவுலையா அது. கனகம் பொன். புரவி குதிரை. கோ அரசன். கடுகி விரைந்து. மேலி கலப்பை. வேந்தர் மன்னர். ஆழி மோதிரம். சூழ்வினை உண்டாகும் வறுமை துன்பம். கசடு குற்றம். எண் எண்கள் கணக்கு. உவப்ப மகிழ. தலைக்கூடி ஒன்று சேர்ந்து. உடையார் செல்வர். இல்லார் ஏழை.
ஏக்கற்று கவலைப்பட்டு. கடையார் தாழ்ந்தவர். தொட்டணைத்து தோண்டும் அளவு. சாந்துணையும் சாகும் வரையிலும். ஏமாப்பு பாதுகாப்பு. காமுறுவர் விரும்புவர். விழுச்செல்வம் சிறந்த செல்வம். மாடு செல்வம். சித்திரம் சிறப்பான காட்சிகள். கதி துணை. பேறு செல்வம். ஞனி மிகுதி. தரம் தகுதி. விண் வானம். பறை மழை. முழவு மத்தளம். முழவு அப்படின்னா மத்தளம். மதுகரம் தேன் உண்ணும் வண்டு. இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.